இதில் வந்து தமிழர் பிரதேசத்தில் இதான் முதல் முறை
இன்றைக்கு நாங்கள்
நான் காட்ட இல்லை.
தயாரான நிலையில் இருக்கிறாங்க. ஜனாதிபதி இலங்கையினுடைய ஜனாதிபதி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்கிறார். நான் நிற்கிற இடத்துல என்ன இடம்பெறுது என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. முக்கியமாக இன்றைய தினம் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டங்கள், அதை தவிர இந்த மகஜர் எல்லாம் கையளிக்க போறாங்க. அதை விட ஜனாதிபதி மூன்றாவது தடவையாக வருகின்றார். இந்த அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி ஒரு தமிழர் பிரதேசத்தில் இதான் முதல் முறை ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொள்றது. ஸோ பல விடயங்கள் இந்த காணொலி இருக்குது. அதனால இந்த இடத்துல இந்த போராட்டங்கள் இடம்பெற விடயங்கள் இங்கே என்ன இடம்பெறுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ மறக்காம காணொலியை பாருங்க. ஸோ இது ஒரு நியூஸாக உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். இதோட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. இப்போ நாங்கள் கச்சேரிக்கு வந்து பின் வீதியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அதி உச்ச பாதுகாப்பு வலயமைப்பு, இது இது வந்து இப்போ அதி உச்ச பாதுகாப்பு வலயமாக வந்து அறிவிக்கப்பட்டு, அதாவது அறிவிக்கப்பட மாட்டாது, பட் அதி உச்ச பாதுகாப்பு வலயம் மாதிரி பாதுகாப்புகள் வந்து கொடுப்பினம். உள்ள யாரும் போக முடியாது, அனுமதி இல்லாமல் போக முடியாது. உள்ளுக்குள்ள அந்த கலந்துரையாடல் இடம்பெறும் தானே, அந்த கலந்துரையாடலுக்கு வந்து பெயர் கொடுத்த ஆட்கள் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே போக முடியும். நாங்கள் வெளியில என்ன இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இலங்கையினுடைய ஜனாதிபதி இது நான் நினைக்கிறேன் மூன்றாவது முறை வருகிறார் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு ஏன் நான் முக்கியமாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், மக்களுடைய முக்கியமான ஒரு குரல் வெளியில போகணும் அப்படின்றதுக்காண்டி நான் அதை இந்த இடத்துல அந்த விஷயங்களை போட்டால் அது வெளி உலகத்துக்கு தெரியும் அப்படின்றதுக்காண்டி வந்திருக்கிறேன். ஸோ இப்போ நான் ஏ நைன் வீதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். பாதுகாப்புகளை பாருங்க மக்களே. இந்த இடமே வந்து இப்போ வந்து கடும் பரபரப்பாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஜனாதிபதி வரப்போகிறார். இங்கே வந்து இப்போ இதில் போராட்டங்கள் எல்லாம் அப்படியே இடம்பெறதாக கூறியிருந்தாங்க. ஏ நைன் வீதி காலை எட்டு மணி முப்பது நிமிடத்துக்கு இப்படி தான் இருக்குது. இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய கச்சேரி. பாருங்க, உள்ளுக்கே வந்து எல்லாருமே தயாரான நிலையில் இருக்கிறாங்க. யாழ் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணம் மூன்று மொழியிலேயும் எழுதப்பட்ட பேர் பலகை. உள்ளுக்க பாருங்க. சரியாக ஒன்பது மணி முப்பது நிமிடத்துக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வருகின்றார். இங்கே என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் வலி வடக்கில் விடுவிக்கப்படாத காணிகளுக்காக ஒரு மகஜர் ஒன்று கையளிக்கப் போகின்றார்கள். அதுபோல யாழ்ப்பாண அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பட்டதாரிகள் பட்டதாரிகள் வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று செய்ய போகின்றார்கள், தங்களுக்கு வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதுபோல மேலும் இதையெல்லாம் வலியுறுத்தி இங்கே என்னெல்லாம் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லித்தான் நான் வந்து பார்க்க வந்திருக்கிறேன். ஸோ இங்கே போராடுற ஆட்களை இன்னும் காணையில், பட் எங்கே பார்த்தாலும் இயல்பாக தான் இருக்குது. பாருங்க, பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ் ஸ்டாப்ல எல்லாம் ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. ஸோ இதில் வந்து அந்த வரியல் அப்படி ஒன்றும் போடையில்.
ஓ, இதான் இப்போ நிலைமை. பார்க்கலாம் என்ன இடம் வருகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் பேர் நிற்கணும். முதல் நான் காட்டினது அந்த இடத்துல காட்டினது உள்ளே போகிற வாசல். இது வந்து வெளியே வருகின்ற வாசல். உள்ளுக்கெல்லாம் பாருங்க. இது வந்து ஆளுநர் செயலகம், வடக்கு மாகாணம். பார்க்கலாம் என்ன இடம்பெறுகிறது என்று சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இலங்கையினுடைய ஜனாதிபதி அரசியல் ரீதியாக ஒரு தரம் வந்திருந்தார். அந்த வீரசிங்கம் கோலை ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முறை வந்திருந்தார் ஒரு முறை வந்திருந்தார். இது மூன்றாவது முறை என்று நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த இடத்துல நடக்கிற விடயங்களை உங்களுக்கு காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். ஸோ ட்ரெண்டிங்காக என்ன இடம்பெறுது யாழ்ப்பாணத்தில் ட்ரெண்டிங்காக நியூஸ் சார்ந்த விஷயங்கள் இது உள்ளடங்கிறதால வந்திருக்கிறேன். நான் நின்று கதைக்கிறேன். இன்னும் யாருமே இதுவரை ஒன்றும் கேட்கல, இலகுவாகத்தான் இருக்கிறது. ஸோ பாதுகாப்புக்கு இராணுவத்தினர்லாம் வந்திருக்கணும். இலங்கையினுடைய ஜனாதிபதி வார காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். டக்குன்னு வந்துட்டாங்க பாருங்க. யாழ்ப்பாணம் கச்சேரியிலிருந்து சுமார் ஒரு ஒரு இருநூறு மீட்டர் தூரம் வரும். இந்த இடத்துல மாணவர்கள், அதாவது பட்டதாரிகள் பட்டதாரிகள் வந்து கவனஈர்ப்பு போராட்டத்தை வந்து செய்கிறாங்க. ஸோ இதில் ஒருவரோட வந்து நாங்கள் வந்து உரையாடுவோம். உரையாடி அதை உங்களுக்கு என்ன விடயம் என்று சொல்லி அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த இடத்துலையும் போலீஸார் வந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால் ஜனாதிபதி வந்து போயிட்டார். அவர் போன காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேகமாக போயிட்டார். ஒன்பது முப்பது மணிக்கு வாரண்டி இருந்தாங்க. ஆனால் அவர் ஒன்பது மணிக்கே வந்துட்டார். அந்த காட்சியை உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். கவன ஈர்ப்பு போராட்டம் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்குது. இதில் நாங்கள் வந்து ஒருவரோட வந்து உரையாட போகிறோம். ஸோ இது எதற்காக இடம்பெறுது என்று சொல்லி நான் இதில் போடுறேன்னு பாருங்க.
கவன ஈர்ப்பு இடம்பெறுகின்ற இடத்திலே போலீசார் வந்து உரையாடி கொண்டிருக்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஜனாதிபதி வந்து போயிட்டாரு, ஆனால் மாணவர்கள் வந்து இதில் போராடி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் அந்த இவரோட நான் உரையாட போகிறேன்.
பிரசிடென்ட் இப்ப பிஸி தானே. யாருக்காவது பிரசிடென்ட் ஃபைல கடிதம் போக வேணுமே, பிரசிடென்ட் ஸ்டாஃப்ல கொடுக்க செட் பண்ணி தாரே.
அது ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டோம்.
கொடுக்குறா
பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு நாங்கள் ஒன்றில் எண்ணூறு லெட்டர்ஸ் அனுப்பினோம்.
எண்ணூறு லிட்டர் போயிடு. இன்றைக்கும் வேணும்னா கொடுப்போம்.
ஓ, இன்றைக்கும் கொடுக்கறது தான் நிற்கிறோம்.
உங்களுக்கு உதவி செய்யறதான் ட்ரை பண்ணதோ சரியோ?
ஓம் சார், எங்களுக்கு விளங்குது, எங்களுக்கு விளங்குது, உங்களோட
அது அதுதான். இல்லாட்டி நீங்க தேவையில்லாட்டி பரவாயில்லை. கதைக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லுங்க, கடிதம் கொடுக்குறேன்னு சொன்னா ஜனாதிபதி இந்த ஒருங்கிணைப்பு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் அவங்க மூலம் கழிச்சு உங்களோட ரெண்டு பேரும் அதுல நாங்கள் இது பண்ணுவோம்.
மீட்டிங்
ஓ, அந்த நடக்கிற இடத்துக்கு அவங்க செயலாளர் செக்ரட்டரி அதுக்கு
ரெண்டு பேரும் தான்
அப்போ அதில் எங்களை நாங்கள் ரிக்வஸ்ட் தான் சார்.
தம்பி.
இப்போ இங்கே என்ன என்ன இடம்பெறுது அப்படின்னு சொன்னால், இந்த போராட்டம் இடம்பெறுகின்ற இருவரை உள்ளே அழைத்துச் செல்வதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள் போலீசார்.
நேராக மீட் பண்ணி நாங்கள்
பிரசிடென்ட் நேரம் மீட் பண்ணி நாங்க சொல்லல, பிஎஸ்பி சாரோட உள்ளுக்கு போயிட்டு கதைங்க. எப்படி சரி உள்ளுக்கு போட்டுதாரு, என்ன கடிதம் கொடுக்கு
உள்ள போய் அவன் செக்ரட்டரியில தான் கொடுக்கலாம்.
அது தெரியாது. செக்ரட்டரி කෙනෙකුට නේද දෙන්නේ.
ඔව්, එයයි මේ මේ මන්ත්‍රීතුමයි සෙක්‍රටරි දෙන්නත් එක්ක සම්බන්ධ කරලා මේගොල්ලෝ කතා කතා කරලා
அவங்க ரெண்டு பேரும்
இங்க எம்பிக்கு தானே
ප්‍රශ්නේ
Yeah
அவரும் இங்க அவர் செக்ரட்டரியும் கழிச்சிட்டு நீங்க பிரசிடென்ட் கடிதம் கொடுத்து விடுங்க.
සෙක්‍රටරි.
அவருக்கு சொல்லுங்க, பிரசிடென்ட் மீட் பண்ணி வேண்டும் சொல்லுங்க. இங்க எம்பி தானே அவர் பிரசிடென்ட் கத்திட்டு என்னமோ சரி செய்தாரு.
டேட்டை கேளுங்க.
நீங்க ஆஃபீஸ்க்கு போய் கதைக்கு சான்ஸ் தான் நான் எடுக்க தரேன்.
ரைட், இப்போ இந்த இடத்துல என்ன இடம்பெறுகிறது அப்படின்னு சொன்னால், ஜனாதிபதி வார நேரம் பட்டதாரி மாணவர்கள் வேலை வேணும் அப்படின்னு சொல்லி போராடினார்கள். முதல்ல நாங்கள் காணொலி எடுத்த இடம் கச்சேரிக்கு அங்கால. இப்போ கச்சேரிக்கு மிக அருகில வந்து இவர்கள் வந்திருந்தார்கள். போலீசார் வந்து நீதிமன்ற உத்தரவு அந்த விடயங்களை கூறி இந்த இடத்தில் நிற்க வேணாம், உள்ளுக்கு வர வேணாம் என்று சொல்கின்ற காட்சி. இதில் வந்து போராட வேண்டாம், தள்ளி நின்று செய்யுங்க அப்படின்னு சொல்லினோம்.
ஐயோட வரையலாம்.
Okay sir, thank you.
சரிதானே?
நான் அரேஞ்ச் பண்ணுறேன். Thank you.
அது அரேஞ்ச் பண்ணி தாரு.
Okay, thank you.
Okay okay. அது அது வந்து ஆ சரி, ஐயாவோட
எல்லாம் அங்கே.
ஓகே, இந்த போராட்டத்தின் ஊடாக இந்த இடம், அதாவது இந்த இடத்துல வந்து செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். ஜனாதிபதி உள்ள வந்தாரா, உள்ளுக்கு அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு அவர் சென்றாரா என்கின்ற விடயம் வந்து தெரியாது. அவர் வந்ததை நான் காட்டியிருப்பேன். அவர் உள்ள நிற்கிறாரா இல்லையான்றது தெரியாது. வேற தளத்தில் நான் லைவும் பார்த்தேன்னா ஒன்றும் வரையில. ஸோ போலீசார் இந்த பாதையை போக்குவரத்து நெரிசல் இல்லாத அளவுக்கு சரி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
චේර්මන් මේගොල්ලෝ මේ අවුරුදු දහයක් කරලු මේ වැඩ කරලා.
අපි මේගොල්ලෝ දාමු.
ඔව් දැන් ඔයගොල්ලෝ පෝවෙලා කඩලා පොත එරිකෝ. ආයෙත් පෝවෙලා.
මම දෙකම එකකින් ඉන්නවා වෙන නෑ.
தொடர்ந்தும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், மேலதிக அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஸோ இவர் இவரோட நாங்கள் இவர் இவர் என்ன கூற போகிறாருன்னு தான் அந்த உரையாடலை பார்க்க போகிறோம்.
මහේස්ත්‍රාත් කිව්වේ.
உங்களுக்கு இதுல வந்து பிரச்சனை வந்தா வந்தா பேருந்தா பிரச்சனை என்ன உங்களுக்கும் பிரச்சனை. சொன்னா அந்த எல்லைக்கு அங்கால இருந்து பேச சொல்லுங்க.
නෑ නෑ යන්න අතන මොකුත් කරන්නේ නෑ. ඔව් ටක් ගාලා යන්න.
நாங்கள் முதன்படையில் மதிக்கிறோம்.
அது இல்லை இல்லை அவர் சொல்ற இதை வந்து ஆர்ப்பாட்டம் செய்யணும், அந்த எல்லைக்கு அங்கால இருந்து செய்யட்டாங்கன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு தான் நீட்டு கோர்ட்டில் சொன்னேன் நான்.
මොකද කියන්නේ?
என்ன சார் இன்னைக்கு தான் வாங்கி சாவி தானே දුන්නනේ.
ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගෙනියලා දාන්න උසාවියට ඒකයි.
அல்லாடிக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை கொண்டு இருக்கும்.
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග ක්‍රියාත්මක ඔයාට කිව්වනේ පැහැදිලිව ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கு.
ආ ටක් ගාලා අතනින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්.
ரோட் பிளாக்கு அங்கால இருந்து.
ඕකේ. වෙන්නේ.
இது இவ்வளோ நாளாக போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம்
ඒ යන්න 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 මෙතන කරන්න නැතුව අතන කරන්න.
மினிமம் அது ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்களா, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டு இருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதின் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூட விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்துக்கு சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதைய இங்கே பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்று ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போவும் வீதி ரூல்ஸை ம மதித்து தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் போய் உங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ நான் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூணு பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா. ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் பெறுது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால், நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது.
ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணோம்.
நீங்க சந்திக்க போயில்லையா? அப்ப
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். Okay, excuse.
Okay, இப்போ வந்து இந்த போராட்டம் வேலைகள், அதாவது வேலை கிடைக்க வேண்டும், வேலை இல்லாமல் இருக்கிற பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஜனாதிபதி வாரத்துக்கு முதலே இவர்கள் போராடி இருந்தார்கள். குறிப்பாக இதற்கு பிறகு இன்றைய தினம், அதாவது நான் இன்றைக்கு வந்த விஷயமே அதுதான், ஜனாதிபதி வாரனூடாக இரண்டு விடயங்கள் நடக்க போகிறது. ஒன்று காணி விடுவிப்பு, வலிவடக்கு காணி விடுவிப்பு தொடர்பாக மகஜர் ஒன்று கையளிப்பதாக என்று பத்திரிகைகளில் படித்தேன். அடுத்தது இவர்கள் வந்து உள்ளே சென்று ஒரு மகையரை வந்து கையளிக்க போறாங்க, வேலைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் இதுதான் நிலவரம். இப்போ இரண்டு பேரை உள்ளே அழைத்து செல்ல போகின்றார்கள். இதுதான் தகவல். அடுத்து ஜனாதிபதி இன்றைய தினம் வல்வெட்டித்துறைக்கு ஒரு கலந்துரையாடல் மாலை நேரம் ஒன்று ஒரு மணி முப்பது நிமிடத்துக்கு. அதுக்கு பிறகு எழுது மட்டுவால் சாவச்சேரி பிரதேசத்துக்கு செல்கிறார் மாலை நேரம். தற்சமயம் டிசிசி மீட்டிங்குக்கு முதல் முறையாக, வரலாற்றிலே முதல் முறையாக, அதுவும் ஒரு தமிழர் பிரதேசத்தில் ஒரு இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்கிறார். பார்க்கலாம். அந்த டிசிசி மீட்டிங்லையும், அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழு மீட் மீட்டிங்லையும் பல விடயங்கள் கதைக்கப்படும். இந்த விடயமும், இந்த வேலை இல்லாமல் இருக்கின்ற இந்த விடயமும் இதிலே கதைக்கப்படும். காணி விடுவிப்பு தொடர்பாக கதைக்கப்படும் என்று நினைக்கிறேன். நாளை இந்த லைவ் வந்து போகையில், அந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான லைவ் வளமையாக போகிறது போகையில் இனி பார்க்கலாம் என்ன இடம்பெறுது அப்படின்னு சொல்லி நாளைக்கு தகவல் வந்தால் நிச்சயமாக அந்த தகவலை வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்க காத்திருக்கிறேன். ஸோ மக்களே, இதுதான் இன்றைய தினம் நடந்த விடயம். காலையிலிருந்து வந்தேன், என்னென்ன இடம்பெற்றது, ஆர்ப்பாட்டம் தொடர்பான விடயங்கள், வேறு என்ன தகவல்கள் இடம்பெற்றது. குறிப்பாக நான் காணொலி எடுக்கிற நேரம் என்னையும் கூப்பிட்டு அழைத்து விசாரித்த விசாரித்திருந்தார்கள் நான் யார் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் யூடியூபர் என்று இன்றும் கூறியிருக்கிறேன். டெலிஃபோன் நம்பர் கேட்டாங்க, கொடுத்துருக்கிறேன். ஸோ இதான் தகவல். ஓகே,
சொல்லுங்க. நான் கண்டுட்டேன், அப்போதே கண்டுட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
படம் இருக்கு, அனுப்பிடுறோம் உங்களுக்கு.
நான் டெங்கு நான் டெங்கு கண்ட்ரோல் யாழ் மாவட்ட தலைவர். என்னென்னு சொன்னால், நாங்கள் கடந்த பதினா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபா வெட்டுவினோம். எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்ல ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாரதில்லை. தனியாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான். கடந்த கொ கொரோனாக்குள்ளேயும் வேலை செய்த நாங்கள் காலையில் ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இன்டோர் பொக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது, பின்னேரம் அதுக்கு வேற ஒன்று வந்தால் அதுக்கு பக்கத்தில் வந்து அவுட்டோர் பொக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்கிறாங்க. அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒருதன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறாண்டா, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்கிறாண்டா ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் செய் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராஜித சேனாரத்ன அமைச்சர் சுகாதார அமைச்சராக இருக்க தான் இந்த பெர்மனன்ட் தந்தது. ஒரு வருஷத்துல எங்களுக்கு பெர்மனன்ட் தரேன்னு சொல்லி த தந்ததால் நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்க நாங்கள் தருவோம் தருவோம் தருவோம்னு சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது. எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியாக இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில நிற்கிறோம். உண்மையிலே எங்களை குரு குடும்ப வறுமை இன்றைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இருபத்தி ரெண்டாயிரத்து சம்பளத்துக்கு என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி. இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்தில் நான் இருக்கிறோம். இந்த இந்த இது இது வந்து பெர்மனன்ட் தரணும், கட்டாயமாக கட்டாயமாக தரணும். என்னென்னு சொன்னால் கொரோனா வந்த காலத்தில் எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது. அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட ப இருபத்தி ஆறு நாள் வீட்டில் இருந்தேன். எங்களை அதுக்கு கூட சம்பளம் போட்டு தரையில்லை, மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டு தரையில்லை. தனிமைப்படுத்தி இருந்தது. அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்படுற எந்த வித உதவியும் இல்லை. சமுத்தி ஜிஎஸ் ஆஃபீஸால் கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டால் வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐ ஐடென்டி இருக்குது. எங்களுக்கு இந்த இந்த டிஷர்ட் மட்டும் தருவினோம். மூணு மாதத்துக்கு வரும், நாலு மாதத்துக்கு ஒருக்கா வரும். இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தை தொடர்ந்து வேலை செய்கிறபடியா நாங்கள் இங்கே இங்கே நம்பி வந்த எங்களோட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கிற உண்மையாக நாங்கள் எங்களோட மக்கள் சேர்ந்து எல்லாரும் தான் போட்டோம். ஆனால் யார் போட்டால் எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் போட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆனால் இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் இந்த மகஜரை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரியான கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்றைக்கு பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுல உள்ளே போய் இப்போ தான் வெளியில் வந்துக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களை வெளியில் விட்டுட்டோம், உங்களோட பேர் பதிவில் இல்லையான்னு சொல்லி இப்போ நேற்று பதிஞ்சிருக்கணும். ஓ அது பதவி இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க போகிறதுக்கு உண்மையாக ஒரு ப ஒரு பாதுகாப்பு இது தேவைதான். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதால் இப்போ போலீஸ் இதில் வந்து சொல்லிச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரை உள்ளே வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கறதுக்கு அலோட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லினோம். இதுக்கு முதல் கடந்த போன கிழமை ஆளுநராக இருக்கிற இப்போ யாழ் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மதிப்புக்குரிய வேதநாயகம் சார்ட்டையும் சந்திச்சு நாங்கள். அப்போ அவர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறோம். அவர் எங்களுக்கு ஒரு முடிவு தாரேன்னு சொல்லியிருக்கிறார். சுகாதார அமைச்சுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறோம். இந்த யாழ் மாவட்டத்துக்காக இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறோம்னு சரியாக கஷ்டத்தில் இருக்கிறது போகணும் திறந்து தயவுசெய்து உண்மையாக இங்கே வந்த இந்த மீடியாக்காரர் எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம் மே மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தரணுமென்ற ஒரு கொள்கையில் இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன நாங்கள் ஐம்பத்தி அஞ்சு பேர்கிட்ட இங்கே வேலை செய்கிறோம். ஐம்பத்தஞ்சு பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை. காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரபிக் பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, அப்படி ஒரு பிரச்சனை என்றபடியாக ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறோம். நான் தலைவர், இவர் இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறோம். என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை. என்ன சொன்னால் தச்சு தயவு செய்து இந்த இது கொடுக்கறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த போமன் கிடைக்கும் வேண்டும் வேண்டி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே மகளே, இதுதான் நிலவரம். ஸோ இப்போ இரண்டு போராட்டங்கள் இடம்பெற்றது. அந்த அவர்களுடைய விடயங்களை வந்து நான் உங்களுக்கு ஒரு செய்தியாக தெரிவித்திருக்கிறேன். இதுதான் தற்சமயம் இடம்பெற்று கொண்டிருக்கிற டிசிசி மீட்டிங்கில் என்ன இடம்பெறுதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இது இவை அதாவது இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி ஏன் வந்தார், எதற்கு வந்தார், என்ன விடயம் என்றதை பார்க்கலாம். அடுத்தது அப்படியே இந்த காணொலி போட்ட பிறகு இன்றைய தினம் வல்வெட்டித்துறையில் அவர் உரையாற்றுகின்ற விடயம் என்னென்று சொல்லி காணொலி எடுக்க போக போகிறேன். ஸோ அதுவும் வரும், எழுது மட்டும் வாழுக்கும் போவன் அதுவும் வரும். ஸோ மறக்காமல் vithu dot vithu dot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. ஸோ அந்தந்த இடத்துல இந்த கதைகளால் கொஞ்சம் பதற்றமாக இருக்குது. நன்றி மக்களே, தொடர்ச்சியாக இணைந்திருங்க. இன்றைய நிலவரம் என்ன என்று சொல்லி பார்க்கலாம்.